வணக்கம், வாழ்க வளமுடன். கழிவுகளின் தேக்கமே நோய். இப்போ நோய்கள் அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் கழிவு நீக்கம் நம்ம செய்யாமல் இருக்கிறது தான். உடல் கழிவுகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் நம்ம உடலுக்குள்ளே பூந்துகிட்டே இருக்குது. இது பிளாஸ்டிக் நானோ பார்ட்டிகல்ஸ் நம்ம உணவின் மூலமாக, அதுக்கடுத்தது சுவாசிக்கிற காற்றின் மூலமாக, உடுத்துகிற உடையின் மூலமாக, ரேடியேஷன் ஒரு கழிவு, வெப்பக்கழிவு, இது மாதிரி எல்லா இடங்களிலும் உடலுக்குள்ளே இந்த கழிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த கழிவுகளை நம்ம முறையாக வெளியே நீக்கணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா சர்க்கரை வியாதி அளவுக்கு மீறின சர்க்கரை, அப்போ சர்க்கரை அந்த இடத்துல கழிவு, அது வெளியேற்றும் போது உடலுக்கு அந்த நோய் கிடையாது. கொலஸ்ட்ரால், ஹை கொலஸ்ட்ரால் இருக்குது, அப்போ அங்கே கொலஸ்ட்ரால் கழிவு. யூரிக் ஆசிட் அப்படின்றது அளவுக்கு மீறி போகிறப்ப அந்த கழிவை வெளியேற்றுறப்ப கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற அந்த வியாதி சரியாகும். பைல்ஸ் அப்படின்றது வெப்பக்கழிவினால் உண்டாகிறது. அப்போ இந்த கழிவுகள் எல்லாமே எப்படி நம்ம முறையாக வெளியேற்றணும் அப்படின்ற முறைகள் இருக்குது. இந்த கழிவு நீக்க முறைகள் நம்ம எளிமையாக வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இது முறையாக செய்யணும், முறை இல்லாமல் செஞ்சால் அதுவே வியாதியை உண்டாக்கும். அப்போ கழிவு நீக்க முறைகளில் முக்கியமான கழிவு நீக்க முறைகள் முதல்ல ஒன்றாவது நம்ம படுத்து எழுந்தவுடன் செய்யக்கூடியது தந்த சுத்தி. இந்த தந்த சுத்தி ஒன்றாவது. இதை செய்கிறப்ப இரவு நம்ம படுத்திருக்கிறோம், உடலில் அதிக அளவில் இருக்கக்கூடிய அந்த பித்த கழிவு வெளியேறும், கபக்கழிவு வெளியேறும், பற்கள் சுத்தமாகும். அதுக்கடுத்தது ரெண்டாவதாக ஆயில் புல்லிங். இது நம்ம உடலில் இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற தேவையில்லாத ஆசிடிட்டியை டிக்ரீஸ் பண்ணும். ஆயில் புல்லிங்க்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறைய பலன்கள் கொடுக்கக்கூடியது. எண்ணெய் அப்படின்றது பாருங்கள், இந்த எண்ணெயை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே வைத்தியருக்கு காசு கொடுக்க வேண்டியதில்லை. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, ஆயில் புல்லிங் பண்ணுறது, எண்ணெயை நம்ம முறையாக சேர்த்துக்கிறது, எண்ணெய் தான் ரகசியம். அதுக்கு அடுத்தது வரக்கூடியது தேக சுத்தி. தேக சுத்தி அப்படின்றது நம்ம இரவு படுத்திருக்கிறப்ப உடலில் வரக்கூடிய வெப்பம், அதுக்கு அடுத்தது வெப்பக்கழிவை வெளியேற்றுறது இந்த தேக சுத்தி முறை. அதுக்கடுத்தது நான்காவது 6 மாதம் ஒரு முறை நம்ம செய்யக்கூடியது பேதி எடுத்தல். இந்த பேதி எடுத்தலுக்கு மருந்தெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. யோக முறையில் லகு சங்க பிரக்ஷால்னா அப்படின்ற முறை இருக்குது. வாயிலிருந்து மலக்குடல் வரைக்கும் மொத்தமாக சுத்தப்படுத்திடும். பல நாட்களாக இருக்கிற அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள், கேஸு, வயிறு உப்புசம் இருக்கிறது எல்லாத்தையுமே சரி பண்ணும் ஒரு முறை இந்த லகு சங்க பிரக்ஷால்னா அதை செய்கிறப்பயே.
நம்ம உணவில் எடுத்துக்கூடிய சின்ன சின்ன புழுக்களின் முட்டை அது குடலுக்குள்ளே தங்கி மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு புழுவாக உருமாறும். அது நம்ம சாப்பிட்ற சத்துக்கள் உடலில் எடுத்துக்க விடாது. அதுக்கான கழிவு நீக்க முறை டீவார்மிங். ரொம்ப எளிமையாக 3 எண்ணெய்கள் வச்சு செஞ்சிடலாம். பெரிய பெரிய புழுக்கள் எல்லாமே வெளியே வரும். நம்ம NCR வகுப்புகள் தொடர்ச்சியாக வாட்ஸ்அப்பில் எடுத்தோம். அப்போ நமக்கு டீவார்மிங் தான் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன். பல ஃபீட்பேக்கு அதில் தான் மோட்டிவேட் ஆகி நம்ம தொடர்ச்சியாக NCR வகுப்புகள் எடுக்க ஆரம்பித்தோம். NCR வகுப்புகள் இப்போ நம்ம யூடியூப்லேயும் 21 வகுப்புகள் நம்ம போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்தது நம்ம ரேடியேஷன் பாருங்கள். இப்போ இந்த ஜென்ரேஷனில் ரேடியேஷன் தான் மிகப்பெரிய கழிவு. இந்த ரேடியேஷன்லேருந்து எப்படி நம்ம வெளியே காப்பாற்றிக்கிறது அப்படின்னா செல்ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க, இன்டர்நெட் யூஸ் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டோம். அப்போ அதை பயன்படுத்தியே இந்த மாடர்ன் ஏரால இருந்துக்கிட்டே இந்த ரேடியேஷன்லேருந்து நம்ம தப்பிக்கக்கூடிய முறை எர்த்திங், கிரவுண்டிங் அப்படின்ற மெத்தட் இருக்குது. அதை எப்படி வீட்டிலேயே எளிமையாக செய்கிறது அப்படின்றது கொடுத்துருக்குறோம். இந்த டீடாக்ஸ் அப்படின்றது எல்லாமே சீரீஸாக நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் அல்டிமேட் அப்படின்றது எண்ணெய் குளியல் தான். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எண்ணெய் குளியல் ஒரு வரப்பிரசாதம். அதுக்கடுத்தது இன்னும் நிறைய கழிவு நீக்க முறைகள் இருக்குது. பிளான்டைன் லீஃப் பாத், வாழை இலை குளியல். அதுக்கடுத்தது மண் குளியல். நிறைய மிராக்கல் செய்யும். ரத்தத்தில் இருக்க கழிவுகளை எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடியது வாழை இலை குளியல். தோலில் 7 லேயர் இருக்குது. இந்த 7 லேயரில் இருக்கக்கூடிய முதல் 3 லேயர்களில் கழிவுகள் படியும். அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடியது, உள்ளே இருக்கிற கழிவுகளை உறிஞ்சு வெளியிடக்கூடியது மண் குளியல். ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும், நிறைய பலன்கள் கொடுக்கக்கூடியது. இப்படி கழிவு நீக்க முறைகள் முறையாக எப்படி செய்கிறது அப்படின்ற வரிசையில் நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம். இந்த கழிவு நீக்க முறைகள் நம்ம பேசுகிறப்ப சாதாரணமாக இருக்கும். நான் நிறைய நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல்ஸில் போயிருக்கிறேன். அங்கே இருக்கிற சிகிச்சைகள் பார்த்து அங்கே பெரிய பெரிய வியாதிகள் நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க்குமே பண்ணியிருக்கிறேன். அப்போ அங்கே பெரிய பெரிய வியாதிகள் சரி பண்ணுறாங்க அப்படின்னா கழிவு நீக்கம் செய்கிறது தான் அங்கே கான்செப்டு. கழிவு நீக்கம் தான் ரகசியம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.